கடமையை செய்யும் அதிகாரியை மிரட்டும் கமிஷன் மாடல் அரசு என தமிழக பாஜக தலைவர் nainarnagendran ஆளும் திமுக அரசை விமர்சனம் செய்துள்ளார். சென்னை புரசைவாக்கம் பகுதியில் metro வாட்டர் இணைப்பு பெற்ற குடியிருப்பாளர்களிடமிருந்து லஞ்சம் வராததால் உதவி பொறியாளருக்கு திமுக வட்ட செயலாளர்கள் இருவர் பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கும் ஆடியோ வெளியாகியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் nainarnagendran பதிவிட்டுள்ளார்.
சரி, எப்போ வேணா பண்ணுங்க. நான் எனக்கு தெரியாதா? நான் தான் லைனு தான் நான் சுற்றின்னு இருக்கிறேன். நான் கொஞ்சம் வேலை.
இல்லைங்க சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் இப்போ தான் வந்துக்கிறீங்க. நாளைக்கு எங்களை ரெண்டு லெட்ரு பேடில் வச்சா நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடுங்க. என்ன முட்டாள்தனமான வேலை பண்ணிக்கிறீங்க. இப்போ ஆர்டரே இல்லை, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், நீங்கள் புதுசாக வந்துட்டு உங்களுக்கு யார் சார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? கவுன்சிலர் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு என்ன வேணால் பண்ணுறீங்களா? எப்படி அது? மயில லைனே கொடுக்கக்கூடாது.
சார், அவங்க அவங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க சார்.
சரி விட்டு. இல்லை, நான் என்ன சொல்கிறேன் சார், மந்திரியை விட்டுனா நோண்ட விட்டுருவோம் உங்களை. ஞாபகம் இருக்கட்டும். metro வாட்டரே அசிங்கம் பண்ணி.